ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S E, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
சர்க்கரை நோய் அப்படின்றது நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சர்க்கரை நோய்க்கான அடிப்படை காரணங்கள் என்னன்னு தெரிஞ்சு அதை நம்ம குணப்படுத்தாம அதற்கான அறிகுறிகளுக்கு மட்டுமே நம்ம இன்னைக்கு சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய மூல காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குறிப்பாக ஐந்து விதமான காரணங்கள் இருக்குதுங்க. அந்த அடிப்படை காரணங்கள் என்ன அப்படின்னா தும்மல், இருமல், விக்கல், இது எல்லாமே உடலின் மொழிகள். அது மாதிரி டயபெட்டிக் வந்த ஒவ்வொரு பேஷண்ட்ஸுக்கும் இந்த உடலின் மொழிகள் மூலமாக முன்னாடியே அலர்ட் பண்ணும்.
ம்.
அதுல ஒண்ணுதான் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக அவர்களுக்கு உதடு ஃபுல்லா வெடிப்பு இருக்கும். உதடு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வந்து வெடிப்புகளாக வரும். டயபெட்டிக் வர்றதுக்கு முன்னாடியே காமிச்சு. கல்லீரல் சூடு இருந்தா அவர்களுடைய கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு எரிச்சல், ட்ரைனஸ், ரெட்டிஸ் ஆகிறது, இப்படி கண் சுருக்கமாகிறது, கண் கருவளையம் வர்றதுன்னு சொல்லிட்டு அது ஒரு ஏமாற்று வேலைன்னு தான் சொல்ல முடியும். சுகர் வந்து உங்களுக்கு வந்துருச்சு, நீங்க அதனால வந்து சுகர் சாப்பிடக்கூடாது, ஆனா பாத்தீங்கன்னா சுகர் ஃப்ரீ சாப்பிடலாம் அப்படின்றோம்ல, அது மிகப்பெரிய தவறு தான். அது இன்னும் கேரட்ல இருக்கக்கூடிய அந்த உண்மைத்தன்மை, அதனுடைய தாதுக்கள், அதனுடைய சத்துக்கள், அதனுடைய டேஸ்ட், அதாவது இந்த சால்ட்டு, சுகர் எல்லாம் நேச்சுரலா இருக்கு. அதை நீங்க டைரக்டா சாப்பிட்டீங்கன்னா அது போதும் உங்க உடம்புக்கு தேவையான. நிறைய பேரை பயமுறுத்தி வச்சுட்டாங்க, ஐயோ சர்க்கரைக்கு நான் போய் பழம் சாப்பிட்டா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா, நீங்க எடுத்து பாருங்க. நாங்க நிறைய பேருக்கு அதை வந்து டெமோவாவே காம பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்க சுகர் செக் பண்ணுங்க. அதே போல ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் கழிச்சு திரும்பவும் உங்க சுகரை செக் பண்ணுங்க. அதே லெவல்ல இருக்கும், இல்லைன்னா அதை விட குறைஞ்சிருக்கும். அந்த நோயாளி பழம் எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் குணமாகும். அதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி.
ம்.
அதுக்கு நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, காலை உணவாக ஒருவேளை உணவு பழம் எடுத்துங்க. இதுல ஒரே ஒரு கண்டிஷன் தான் இருக்கு.
ம்.
என்ன கண்டிஷன்னா,
Juicy, spark the happiness, quench the thirst naturally. Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க நேச்சுரோபதி டாக்டர் அக்ஷயன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா, நல்லா இருக்கோம். எப்படி இருக்கிறீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
சந்தோஷங்க.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசலாம். முதல்ல இந்த diabetes அப்படின்ற விஷயம் வந்து சர்க்கரை நோய் வந்து நிறைய பேருக்கு இப்போ வந்துட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சர்க்கரை நோய் அப்படின்றது நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சர்க்கரை நோய்க்கான அடிப்படை காரணங்கள் என்னன்னு தெரிஞ்சு அதை நம்ம குணப்படுத்தாமல் அதற்கான அறிகுறிகளுக்கு மட்டுமே நம்ம இன்னைக்கு சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய மூல காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குறிப்பாக ஐந்து விதமான காரணங்கள் இருக்குதுங்கம்மா. அந்த அடிப்படை காரணங்கள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு உடம்புல அதிகப்படியான வெப்பம், அது வந்து குறிப்பாக இன்னர் ஆர்கன்ல பயங்கரமான ஹீட்.
ம்.
உதாரணத்திற்கு உங்களுடைய கல்லீரலும் மண்ணீரலும் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. இந்த கல்லீரலுக்கும் மண்ணீரலுக்கும் நடுவில் தான் இந்த pancreas அப்படின்றதே இருக்குது. இந்த கல்லீரல் சூடு அப்படின்றது இன்னைக்கு அதிகபட்சமான டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து சந்திக்கிறது அதுதான், கல்லீரல் சூடு தான். அதுபோல் மண்ணீரல் சூடு. இந்த இரண்டு உறுப்புகளில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வெப்ப தாக்கம் தான் நம்முடைய pancreas ஐ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹீட் பண்ணி ட்ரை பண்ணிடுது. அதன் மூலமாக தான் வந்து pancreas இல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா insulin பற்றாக்குறை அப்படின்றதே அடிப்படையாக ஏற்படுது. இதை ஃபஸ்ட்டு முன்கூட்டியே நம்ம உடம்பு அலர்ட் பண்ணும். அதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஓவர் ஹீட்டு அப்படின்றதுனால நம்ம நைட்டு படுத்து தூங்கப்படும் பொழுது, இப்போ ஒவ்வொரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் இந்த விஷயத்தை வந்து செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும், ஆமாம் உண்மைதான் அப்படின்னு. என்னன்னா நைட்டு படுத்து தூங்கப்படும் பொழுது ஒரு சர்க்கரை இல்லாத ஒரு நபர் நல்லா ஃபுல்லாக போர்வையை போத்தி தூங்க முடியும், சரிங்களா? ஆனால் சர்க்கரை இருக்கக்கூடிய ஒரு நபர் நல்ல ஜில்லுன்னு ஏசியை நீங்கள் பதினாறில் வச்சு கூலிங்காக இருந்து, இல்லை நல்ல பனி கிளைமேட்டில் ஓப்பன் ஹாலில் நீங்கள் வந்து படுத்திருந்தா கூட உங்களால் போர்வையை போத்தி தூங்க முடியாது. அதாவது தலை முழுக்க. அப்போ பாருங்க, தலை முழுக்க அவங்க போத்துனாங்கன்னா வித்தின் சில செகண்டு தான், நிமிடங்கள்லாம் கூட கிடையாது, சில செகண்டில் அப்படியே போர்வை டக்குன்னு எடுத்துருவாங்க. மூச்சு விட முடியலைங்க, ஐயோ உடம்பு உள்ளே வந்து வெப்பம் தாக்கமாகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவு பனி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கூட அவர்களால் ஃபுல்லாக போத்தி தூங்க முடியாதுன்னா அப்போ எந்த அளவுக்கு வெப்பம் இருக்கணும் பாருங்களேன். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து காரணங்களில் மிக முக்கியமான காரணம் இதுதான். அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பீட்டா செல்ஸோட டெபிசியன்சி, இப்போ வந்து pancreasல இருக்கக்கூடிய பீட்டா செல்ஸ் டெபிசியன்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் தான் உணவு முறை பழக்க வழக்கம், உடல் உழைப்பு அப்படின்ற ஒரு விஷயமே. அப்புறம் ஜெனட்டிக்காக வந்துடுது அப்படின்றது, ஜெனட்டிக்காக அப்பா அம்மாவுக்கு இருந்துச்சு வந்துருச்சு அப்படின்றது. சில பேருக்கு ஒரு ஆபத்து காலகட்டங்களில் ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு, அந்த சமயத்தில் உடனே நம்ம உடம்பு அந்த குறிப்பிட்ட பார்ட்ஸுக்கு எந்த இடத்துல டேமேஜ் ஆச்சோ அந்த பார்ட்ஸுக்கு உடனே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குளுக்கோஸ் எல்லாம் கொண்டு போய் அதை போயிட்டு எனர்ஜி கொடுக்கறதுக்கு, சக்தி ஊட்டுறதுக்கு, ஹீல் ஆகுறதுக்கு சப்ளை பண்ணும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த கிளிக்கோஜன் எல்லாம் குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி வரும்பொழுது அங்கே குளுக்கோஸ் லெவல் கூட தான் செய்யும். அப்போ அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போய் ஃபர்ஸ்ட் எய்டுக்காக உள்ளே போனோன்னா ஐயோ சுகர் இருக்குன்னு சொல்லிட்டு உடனே அவங்க லைஃப் டைம் மெடிசன் எடுக்கக்கூடிய நோயாளிகளாகவும் மாறிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். இப்படி அடிப்படை காரணங்களில் முதன்மைத்தன்மை வாய்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல அதிகப்படியான வெப்பத்தினால தான் அப்படின்னு. இதை நம்மளுடைய உடம்பு உடலின் மொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடம்பே நம்மகிட்ட பேசும், ஏன் எனக்கு இந்த பிரச்சனை. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காமனாக நம்ம சொல்லுவோம் எனக்கு வந்து வயிற்று வலி அப்படின்னும். அப்போ ஒரு வயிறு வந்து பார்த்தீங்கன்னா வலி எடுத்த உடனே நம்ம வயிற்று வலி அப்படின்னு வெளியே சொல்கிறோம். இந்த வயிறு நம்மகிட்ட பேசுது, உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை, அதை வலி அப்படின்ற உடலின் மொழி மூலமாக நம்ம சொல்லுது. இப்போ வலி வந்ததே நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா அந்த வலி தான் எனக்கு பிரச்சனை, வயிற்றுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, இந்த வலி தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிடோம்னா அந்த வலியை ஆஃப் பண்றதுக்கு மருந்து மாத்திரைகளை சாப்பிட ஆரம்பிச்சிடும். கரெக்டுங்களா? இப்போ இந்த உடலின் மொழியெல்லாம் இன்னைக்கு நோயாக்கி வச்சுட்டோம்.
உதாரணத்துக்கு நமக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு ஊசி போன உளுந்த வடையை சாப்பிட்டோம். சாப்பிட்ட உடனே அது பார்த்தீங்கன்னா வந்துட்டு உடம்புக்கு தெரியும் அந்த அறிவு. உடம்பு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூரிட்டியை தான் உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிறோம்.
ம்.
நம்ம வாய் வழியே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டது கடிதை உள்ளே கொடுத்துட்றோம். ஆனால் பாருங்க, காற்றை சுவாசிக்குதுல்ல, காற்றை சுவாசிக்கப்படும் பொழுது அது வந்து வெளியில் இருக்கக்கூடிய காற்றை நூறு பர்சன்டேஜ் வந்து பியூரிட்டி இருந்தால் தான் உள்ள எடுக்கும். அப்படி இல்லைன்னா பாருங்க, நமக்கு பாருங்க மூச்சு முட்டுது, உடம்பெல்லாம் டைட் ஆகுது, இறுக்கமாகுது, ஏன்னா ஸ்கின்லாம் சுவாசிக்குது. அப்போ அந்த பியூரிட்டி இல்லை, இங்கே வந்து கார்பன் டை ஆக்சைடு நிறைய இருக்குது அப்படின்னா நமக்கு புழுக்கம் வந்துடுது.
ம்.
அப்போ அவ்வளவு ரொம்பவும் அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சுத்தமான ஹைஜெனிக்கான விஷயங்களை உள்ளே எடுக்கக்கூடியதுக்குள்ளே கொண்டு போயிட்டு ஒரு ஊசி போன ஒரு உளுந்த வடையை உள்ளே சாப்பிட்டோம்னா உடனே சொல்லும், உடனே மூளைக்கு பறக்கும். அங்கே இருந்து அங்கேருந்து அப்படியே உணவு குழாயில் போனோடனே சொல்லிடும், அப்புறம் வயிற்றுக்குள்ளே போனோன்னு சொல்லிடும். அங்கே உள்ள அப்படியே கடப்பட கடப்படணும். அங்கேருந்து சிக்னல் போயிட்டு ஐயா இவரை வந்து வெளியே அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வாய் வழியே வாமிட்டிங்கை வெளியே அனுப்பும். நமக்கு வாய் வழியே வாமிட்டிங் வருது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நாம என்ன நினைச்சிரோம்னா, ஐயோ வாமிட்டிங் ஒரு பெரிய பிரச்சனைப்பா அப்படின்னு வாமிட்டிங் வர்றதை நிறுத்துவதற்கு ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டோம். அசிரைட்னு உள்ள போயிருச்சா உடனே திரும்பவும் சொல்லி பிரெயின் என்ன சொல்லும் அப்படின்னா, சரி ஓகே பரவாயில்ல, அதனால என்ன எக்ஸிட் கேட்ல வெளியே அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடணும்னா, லார்ஜ் இன்டெஸ்டைன் வெளியே வெளியே அனுப்புறதுக்கு உடனே அந்த பாதையில ஆல்ரெடி நிறைய பேர் நிற்பாங்க, டிராபிக் ஜாம் இருக்கும் இல்லையா, அதாவது மலம் நின்றுருக்கும்.
ம்.
அப்போ உடனே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு அதை பூரா வெளியேற்றுன்னு வெளியேற்றும், வெளியேற்றி இந்த கழிவை வெளியேற்றிடணும். அப்போ லூஸ் மோஷன் ஆகும், சரிங்களா?
ம்.
லூஸ் மோஷன் ஆன உடனே நாம என்ன பண்ணிடுவோம்னா, ஐயோ லூஸ் மோஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கு உடனே மாத்திரையை போட்டு அதை ஆஃப் பண்ணுவோம். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் உடலின் மொழிகள், வாமிட்டிங்கு, லூஸ் மோஷனு, இதெல்லாம் உடலின் மொழிகள்.
ம்.
அப்போ உடனே அந்த கழிவையும் நிறுத்தினோம்னா உள்ள என்ன நடக்கும், சரிங்களா? அப்போ உள்ளுக்குள்ள அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரானிக்கான நோயாளிகளாக மாறிட்டே இருக்கிறாங்க. ஓகே, அதுபோல் தும்மல், இருமல், விக்கல், இது எல்லாமே உடலின் மொழிகள்.
ம்.
அது மாதிரி டயபெட்டிக் வந்த ஒவ்வொரு பேஷண்ட்ஸுக்கும் இந்த உடலின் மொழிகள் மூலமாக முன்னாடியே அலர்ட் பண்ணும்.
ம். ம்.
அதில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கத்தில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த வெப்பம் தாங்க முடியாத அளவுக்கு வெப்பம் உடம்புல இருக்குன்றத இது விஷயமா காமிக்குது.
ம்.
அதுபோல் குறிப்பாக அவர்களுக்கு உதடு ஃபுல்லாக வெடிப்பு இருக்கும். உதடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெடிப்புகளாக வரும். டயபெட்டிக் வர்றதுக்கு முன்னாடியே காமிச்சோம்
இதெல்லாம் அறிகுறிகள் மாதிரி. ம்.
அறிகுறிகள் மாதிரி. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, கல்லீரல் சூடு, மண்ணீரல் சூடு.
ம்.
இந்த கல்லீரல் சூடையும் மண்ணீரல் சூட்டையும் நாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். கல்லீரல் தான் சூடாக இருக்குது, மண்ணீரல் தான் சூடாக இருக்குது அப்படின்னு கூட நாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த உடலின் மொழிகள் மூலமாக தான். அப்போ வந்து மண்ணீரல் சூடாக இருக்குதுன்னா அவங்களுக்கு உதடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெடிப்புகள், கீறல்கள், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ட்ரை ட்ரைனஸ் ஃபுல்லாக ட்ரை ஆகிறது, இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் நாம் என்ன பண்ணிடுவோம்னா உதட்டில் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மாய்ச்சர் க்ரீம் அப்ளை பண்ணுறதும், சரிங்களா, இப்படி நம்ம வந்து உதட்டு பிரச்சனைக்குன்னு சொல்லி பார்க்க ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
ஆனால் உண்மையிலேயே பிரச்சனை என்ன அப்படின்னா அங்கே வந்து மண்ணீரல் சூடாக இருக்குன்னு அர்த்தம்.
இதே போல் கல்லீரல் சூடு இருந்தால் அவர்களுடைய கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எரிச்சல், ட்ரைனஸ்ஸு, ரெட்டிஸ் ஆகிறது, சரிங்களா? இப்படி கண் சுருக்கமாகிறது, கண் கருவளையம் வர்றதுன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கண்ணுலேயே அதனுடைய அறிகுறிகளை வந்து காமிக்கும்.
ம்.
நாம் என்ன நினைப்போம்னா, நல்ல கண்ணாஸ்பத்திரி போய் பார்க்கணும், கண் எரிச்சல் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணில் தான் பிரச்சனைன்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு நாம் அந்த அறிகுறியை எப்படியாவது போக்கணும்னு நினைக்கிறோம். இதுதான் தூதுவர். அப்போ அந்த மூல காரணமான கல்லீரலையும் மண்ணீரலையும் நீங்கள் குளிர்ச்சிப்படுத்தலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த சிம்டம்ஸ் இன்னும் அதிகமாயிட்டே தான் போகும்.
ம். ம்.
அப்போ தான் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு நிலைக்கு போயிருக்கிறாங்க. அப்போ இதை கரெக்டாக இதனுடைய ரூட் காசஸான இந்த கல்லீரல் மண்ணீரல் சூட்டை குறைச்சோம்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா pancreas கூல் ஆயிடுவார். அவங்களுக்கு insulin ப்ரொடியூஸ் ஆகிறது நல்லா ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிச்சிரும், sugarlevel நார்மலாக ஆரம்பிச்சிரும்.
ஸோ இப்போ இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து என்னதான் நான் வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறேன், ஸ்வீட்ஸ்லாம் நான் அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலும் சில நேரம் அவங்கள மீறி வந்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். அதுக்கு வந்து இப்போ சுகர் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் வந்து நிறையவே வந்திருக்கு. அதெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் வீட்டில் இருக்கிறதே இந்த மாதிரி பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாம் சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து அப்படின்ற மாதிரினா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அது ஒரு ஏமாற்று வேலைன்னு தான் சொல்ல முடியும், சரிங்களா?
ம்.
சுகர் வந்து உங்களுக்கு வந்துருச்சு, நீங்கள் அதனால் வந்து சுகர் சாப்பிடக்கூடாது, ஆனால் பார்த்தீங்கன்னா சுகர் ஃப்ரீ சாப்பிடலாம் அப்படின்றோம்ல, அது மிகப்பெரிய தவறு தான். அது இன்னும் சில வருடங்கள் ஆனதுக்கப்புறம் ஐயா இது வேஸ்ட்டுப்பா, இதை எடுத்துறாங்கப்பான்னு சொல்லிட்டு நீ எல்லா பேரும் சொல்லக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக உருவாகும். ஏன்னா அதுலேயும் கெமிக்கல் இருக்க தான் செய்யுது அப்படின்றது தான் ரியாலிட்டி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவர்கள்லாம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெஜிடபிள்ஸ் இருக்கு இல்லையா, இந்த வெஜிடபிள்ஸில் நேச்சுரலான சுகர் இருக்குது அதில் ஆல்ரெடி.
ம்.
நீங்கள் வேணால் இது பண்ணி பாருங்கள். அதாவது நேச்சுரலான சுகர், நேச்சுரலான சால்ட்டு அதுக்குள்ளே இருக்குது. தாதுக்கள். சுடுதண்ணியில் ஒரு கேரட் இருக்கு இல்லையா, கேரட்டை தூக்கி சுடுதண்ணியில் போட்டுருங்க. அதில் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணாங்க. நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு அது நல்லா வெந்துருமா, அப்படியே வந்து எடுத்து ஒரு கேரட் எடுத்து சாப்பிட்டு பாருங்க, சப்புன்னு இருக்கும்.
ம்.
கேட்டிங்களா?
ஆமா.
ச ஒரு டேஸ்ட் இருக்காது, ரொம்ப சப்புன்னு இருக்கும். நீங்கள் வந்து சுடுதண்ணில் மட்டும்தான் கொதிக்க வச்சிருக்கிறீங்க. ஒரு கேரட்டை டைரெக்டாக சாப்பிட்டு பாருங்க, இனிக்கும்.
ஆமா.
புரியுதுங்களா? கேரட்ல இருக்கக்கூடிய அந்த உண்மைத்தன்மை, அதனுடைய தாதுக்கள், அதனுடைய சத்துக்கள், அதனுடைய டேஸ்ட்டு, அதாவது இந்த சால்ட்டு, சுகர் எல்லாம் நேச்சுரலாக இருக்குது. அதை நீங்கள் டைரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா அது போதும் உங்கள் உடம்புக்கு தேவையான குளுக்கோஸை, சுகரை கொடுக்கறதுக்கு, சரிங்களா? ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் மாடிஃபை பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்னா அதுதான் நேச்சுரல். இப்போ இயற்கை மருத்துவத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்னா, இயற்கையாக விளையக்கூடிய வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், அதை டைரெக்டாக நேரடியாக சாப்பிடுங்க. உங்கள் உடம்புக்கு அதுதான் ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
ம்.
இல்லாமல் அதை இல்லாமல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பொரிச்சு நிறைய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபாஸ்ட் ஃபுட் இது வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமே பொரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லையா? நல்லா அப்படி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அதே மாதிரி வெஜிடபிள்ஸை ஃபுல்லாக ஏதாவது எண்ணெயில் போட்டு வறுத்து பொரிச்சு அவிச்சுன்னு சொல்லிட்டு அதனுடைய தன்மையவே மாற்றிடுறாங்க இல்லையா? அது உள்ளுக்குள்ள பாடிக்குள்ள அந்த இது ஒரு மிஷின் தானே, உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளும் மிஷின் தானே, கன்ஃபியூஸ் ஆயிருது. என்னடா பண்ணணும் இதை அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆயிருது. அதுதான் இந்த நோய்களுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு. அப்ப ஒரு இயற்கையான ஒரு பொருளை நேச்சுரலாகவே நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு உணவுகளில் சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சூப்பர். அந்த வகையில் நாம பொதுவாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு உணவு முறைகளில் சொல்லணும் அப்படின்னா மூன்று வேளை உணவு எடுத்துக்கிறோம். இந்த மூன்று வேளை உணவுலையும் நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு தானே சாப்பிட்டு கொடுக்குறோம். ஒரே ஒரு வேளை உணவு மட்டும் சமைக்காம இயற்கை உணவாக எடுத்துக்கங்கன்னு சொல்லி சொல்கிறோம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு அற்புதமாக இதை வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதில் குறிப்பாக காலை உணவு.
ம்.
இந்த காலை உணவை இயற்கையான உணவு. இயற்கையான உணவுனா ஏதாவது fruits, ஏதாவது fruits, அந்த fruits ஐ டைரெக்டாக சாப்பிடுங்க.
ம்.
நிறைய பேரை பயமுறுத்தி வச்சுட்டாங்க, ஐயோ சர்க்கரைக்கு நான் போய் பழம் சாப்பிட்டா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நீங்கள் எடுத்து பாருங்க. நாங்கள் நிறைய பேருக்கு அதை வந்து டெமோவாகவே காமிச்சுக்கிறோம். பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள் சுகர் செக் பண்ணுங்க, பழத்தை சாப்பிடுங்க.
ம்.
அதே போல் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் கழிச்சு திரும்பவும் உங்கள் சுகரை செக் பண்ணுங்க. சுகர் ஏறாது, அதே லெவலில் இருக்கும், இல்லைன்னா அதோட குறைஞ்சிருக்கும். இது இதுதான் ஒரு பெரிய மேஜிக்காக இருக்கும் இங்கே.
குறையும். ஆ.
நிச்சயமா பழம் சாப்பிட்டா சுகர் குறையுமா அப்படின்னா நிச்சயமா குறையும். பழம் சாப்பிட்டா நிறைய நோய் குணமாயிருங்க. புரியுங்களா?
ம்.
உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நமக்கு வந்து நம்மளுடைய உறவினர்கள் யாராவது முடியாம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் நம்ம அம்மா அப்பா வந்து எப்பா இந்த மாமாவுக்கு முடியல, இந்த அண்ணனுக்கு முடியல, பழங்கள்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்து பார்த்துட்டு வாப்பான்பாங்க. சரிங்களா? அவருக்கு போய் போகும்போது பொங்கல் வாங்கிட்டு போயிருப்பா, இட்லி ரெண்டு வாங்கிட்டு போயிரு, தோசை வாங்கிட்டு போயிரு. புரியுங்களா? பழம் போய் வாங்கி கொண்டு போய் கொடுத்தா பழம் சாப்பிட்டா நோய் சரியாயிரும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரிங்களா? ஆனால் நமக்கு எப்படி கற்று வச்சுட்டாங்க அப்படின்னா, இப்போ நம்ம இதுலேயே இப்போ ஜிஹெச்சுக்குள்ளேயே போகும்பொழுது என்னன்னா பிரெட்டு பால் வெள்ளைக்காரவங்க இருந்தப்போ கொடுத்த மாதிரி ஒரு பழக்கம் ஆகி போச்சு இல்லையா? ஆமா, அது என்னன்னா சப்ரஸ் பண்ணும், இருக்கிறத ஆஃப் பண்ணும்.
ம்.
அப்பா பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரி பண்ணிவிடும். அது ஒரு நியூட்ரல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? இப்போ அங்க நம்ம பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வச்ச உடனே அந்த கெஸ்ட் எல்லாம் வந்து பழம் வாங்கிட்டு வருவாங்கல்ல, அதை பூரா அடுத்த கெஸ்ட் வரும்போது கொடுத்து விட்டுறது, இந்தாங்க நீங்க கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி அவங்க கொடுத்து விட்றாங்க. ஒரு நோயாளி சாப்பிட்றது இல்லை, அந்த நோயாளி பழம் எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் குணமாகும். அதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி.
ம்.
அதுக்கு நாங்கள் என்ன சொல்றோம்னா, காலை உணவாக ஒருவேளை உணவு பழம் எடுத்துங்க. இதுல ஒரே ஒரு கண்டிஷன் தான் இருக்கு.
ம்.
என்ன கண்டிஷன்னா, இது உணவாகவே இருக்கணும். இது சாப்பாடுக்கு முன்னாடியா பின்னாடியான்னு இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? ஏன்னா நிறைய பேர் பண்ற தப்பு என்ன அப்படின்னா, சாப்பாட்டுக்கு அவங்களுக்கு வந்து வெஞ்சனம் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த பழத்தை எடுத்து சாப்பிட்றது. அதுவும் மாம்பழ சீசன் வந்தா சரி, சாப்பாடு கொஞ்சம் மாம்பழம், சாப்பாடு கொஞ்சம் மாம்பழம் அப்படி போயிட்டு இருக்கும். இப்படிதான் சாப்பிடக்கூடாது. கார்போஹைட்ரேட் கார்போஹைட்ரேட் உணவு கூட நீங்க பழத்தை சாப்பிடக்கூடாது. பழம் கூட கார்போஹைட்ரேட் உணவு சாப்பிடக்கூடாது. அவ்வளோதான் விஷயம். அப்ப நீங்க வந்து பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அப்ப காலை உணவு பழம் எடுத்துக்கிறீங்கன்னா, அடுத்து மதிய உணவு தான் உங்களுடைய சாப்பாடா இருக்கணும்.
நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு ரெண்டு தோசை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டுமா, சாப்பிட்டு இட்லி மட்டும் சாப்பிட்டுக்குமா. என்னோட வேலை வந்து ஹெவி ஒர்க்குங்க, நான் வந்து ரொம்ப நேரம் வேலை பார்க்கணும் நிறைய பேர், அதுக்காக நான் சாப்பிட்டுக்கிறேன். கிடையவே கிடையாது. பழத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு எனர்ஜி நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடுலேருந்து கிடைக்காது. நீங்கள் சாப்பாடை காலைல சாப்பாடே சாப்பிட்றீங்க, இட்லியோ பொங்கலோ தோசையோ ஏதோ சாப்பிட்டீங்க.
ம்.
நீங்கள் பாருங்க, மத்தியானத்துக்குள்ளே என்ன ஆயிரும்னா கொஞ்சம் டயர்டாயிருவீங்க. அப்படியே டயர்டாயிரும், சோர்வாயிரும். அப்போ மத்தியானம் சாப்பாடு சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லியிருக்கும். ஆனால் நீங்கள் காலை உணவு மட்டும் பழத்துக்கு மட்டும் மாறி பாருங்க, நைட்டு பத்து மணி வரைக்கும் எனர்ஜியாக இருப்பீங்க, ஃபுல் எனர்ஜி இருக்கும். பத்து மணின்னு இல்லை, நீங்கள் அதுக்கு மேலேயும் இன்னும் கொஞ்சம் முழிச்சிருக்கலான்ற போல தோணும்.
குறிப்பிட்ட இந்த பழம் அப்படின்னு எதுவும் இருக்கா சார்?
எல்லா பழமும் சாப்பிடலாம், அதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி.
ம்.
எல்லா பழமும் சாப்பிடலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, மோனோ fruits. நாங்கள் எங்களுடைய பேஷண்ட்ஸுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த சொல்கிறோம்.
ம்.
அதாவதுனா ஒரே வகையான பழம் காலை உணவு மட்டும். காலை உணவு மட்டும். இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஆப்பிள் எடுக்கிறீங்கன்னா இன்னைக்கு ஆப்பிள் தான். இன்னைக்கு ஆரஞ்சு எடுத்துக்கிறீங்கன்னா இன்னைக்கு ஆரஞ்சு தான்.
ம்.
இன்னைக்கு கொய்யா பழமா இன்னைக்கு கொய்யா பழம் தான். இன்னைக்கு மாதுளையா இன்னைக்கு மாதுளை தான். சரிங்களா?
ம்.
ஆனால் மாதுளையில கொஞ்சம், கொய்யால கொஞ்சம், ஆப்பிள் கொஞ்சம், சாலட் மாதிரி சாப்பிடுவோம்ல, அது வந்து காலையில சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
ஓகே.
காலையில ஒரே வகையான பழமா சாப்பிட்டுக்கோங்க, கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது நம்ம உடம்புக்குள்ள. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க காலையில ரொம்ப தெளிவா இருப்பீங்க. ஓகேங்களா? வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒவ்வொரு வேலையா உங்களுக்கு கொடுத்தா வேக வேகமா முடிப்பீங்க. ஆனா ஒரே சமயத்துல மொத்தமா பத்து வேலையை வச்சுக்கிட்டேன், புரியுங்களா? இப்போ நம்ம அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், ஒரு பக்கம் ஃபோன்ல பேசிக்கிட்டு இருப்போம், இன்னொருத்தவங்ககிட்ட திரும்ப இது சொல்லிக்கிட்டு இருப்போம், அங்கிட்ட ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இருப்போம் இல்லையா? இப்போ அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் நமக்கு வந்து என்ன ஆயிருதுன்னா சில விஷயங்கள் மைண்ட்ல பதிவாகிறது இல்லை. அப்போ கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்து டக்குன்னு நம்மளே கேட்போம், உங்க பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி. இல்லை, அப்போ ஏன்னா அங்கே கான்சன்ட்ரேஷன் இல்லை. ஆனால் ஒரு வேலையில இருக்கணும். உடம்பு அப்படிதான் பண்ணுது.
ம்.
நீங்க ஒரு மணி நேரத்துல நமக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் எண்ணங்கள் வந்துட்டு போகுன்றாங்க.
ம்.
சரிங்களா? ஆனா ஒரு அதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு நேரத்துல ஒரு மனிதனால் ஒரு விஷயத்தை மட்டும்தான் சிந்திக்க முடியும். ஒண்ணு மட்டும்தான் சிந்தனையில இருக்குமா. அது உடனே அடுத்தடுத்து செகண்டுக்குள்ள டக்கு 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 டக்குன்னு வேணா மாறிக்கிட்டே வேணா இருக்கலாம்.
ம்.
ஆனா ஒரு நேரத்துல ஒண்ணு மட்டும் தான் சிந்திக்கணும். அது மாதிரி உடம்புக்குள்ள சிஸ்டம்லாம் அப்படிதாங்க. நீங்க ஒரு பழத்தை மட்டும் கொடுத்தீங்கன்னா ஒரு பழத்தில் இருக்கக்கூடிய தாதுக்களை உடம்புக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு பலம் கொடுக்கும். ஆனா நீங்க எல்லாத்தையும் உள்ள கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் கன்ஃபியூசன் தான் ஆகும். நீங்க ஈவினிங் சமயத்துல நைட்டு சமயத்துல சாலட் மாதிரி சாப்பிடலாம்.
ம்.
ஏன்னா பழத்துல வந்து ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால அது உங்களுக்கு மோசம் போறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஆனா காலை வேளை உணவு ஒரு வேளை பழம் என்பது, பழம் அப்படின்னாலே அது என்ன பண்ணும்னா நம்ம கழிவு நீக்க உணவுன்னு சொல்லி சொல்லுவோம்.
ம்.
சரிங்களா? டீடாக்சிஃபிகேஷன் பண்ணும். அப்போ உங்களுடைய கழிவுகளை நீக்கும். அடுத்தது சத்துக்களை கொடுக்கும்.
ம்.
அவ்வளவுதான். அதனால காலை உணவு மட்டும் ஒரே வகையான உணவு. இதை எடுத்துக்கொண்டு அடுத்து மதியம்தான் உணவாக இருக்கணும். இடையில வந்து நீங்க கார்போஹைட்ரேட் உணவுகள் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சர்க்கரை அளவு படிப்படியாக குறையிறத சூப்பராக கண் கூட பார்க்கலாம்.
நிறைய விஷயங்கள் வந்து தெளிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றிங்கம்மா, சந்தோஷம்.